Nithikkarai நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Nithikkarai சந்திரன். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆரம்பத்திலே பட்ஜெட் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கான தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுவோம்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த வீடியோ தான் இப்போது நம்ம ரெண்டாவது வீடியோவாக அதை பற்றி பேச போகிறோம். முன்ன மாதிரியே இந்த நிகழ்ச்சியில் நம்மளோட சைபர் சிம்மன் பங்கேற்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் சிம்மன்.
வணக்கம் சந்திரன். ஆ
நம்ம போன வீடியோலேயே ஏற்கனவே பேசியிருந்தோம். அதனோட தொடர்ச்சியாக இப்போ வந்து பட்ஜெட்டை ஒரு சாமானியன் புரிஞ்சுக்கிறதுக்கு அவனுக்கு அதை சிம்பிளிஃபை பண்ணி எப்படியெல்லாம் அதை சொல்ல முடியுமோ அதுக்கான முயற்சி பண்ணுவோம்.
அதான் இப்போ அந்த பட்ஜெட்னும் போது அந்த ஜார்கன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நிதி சொற்கள், முக்கியமான பல சொற்கள் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டா தான் பட்ஜெட்டை புரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் நம்ம அந்த முக்கியமான சொற்களை பார்க்கலாம். இப்போ உதாரணமாக பட்ஜெட்னாலே டெஃபிசிட்னு சொல்லுவாங்க. டெஃபிசிட்டில் RevenueDeficit, ஃபிஸ்கல் டெஃபிசிட்னுவாங்க. இந்த ரெண்டை பற்றியும் சொல்லுங்களேன். ரெவென்யூ டெஃபிசிட்னா என்ன?
கட்டாயம். இப்போ நான் RevenueDeficit அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ரொக்க பற்றாக்குறைன்னு தமிழில் சொல்லலாம். அதை வந்து கரெக்டாக சொல்லணுன்னா RevenueReceipt minus RevenueExpenditure அப்படிங்கிறது வந்து எக்கனாமிக்கல் ஆங்கிளில் சொல்லுவாங்க. அப்படின்னா ரெவென்யூ ரெசிப்ட்டுங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கணும். ரொக்க வருவாய் அப்படிங்கிறது தான் RevenueReceipt. ரொக்க, அதாவது ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சருங்கிறது வந்து ரொக்க செலவு. ஆக மத்திய அரசுக்கு பணமாக எது எதெல்லாம் வரும், அந்த பணத்துலேருந்து எது எதெல்லாம் செலவு பண்ணுறாங்க, அந்த பணம் பற்றாக்குறையாக என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் ரெவென்யூ டெபிசிட்டுன்னு சொல்கிறோம். அப்போது ரெவென்யூ ரெசிப்ட்டுங்கிறது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசை பொறுத்தவரையில் முக்கியமானது வந்து direct taxes, indirect taxes. Direct டேக்ஸஸ்ங்கிறதுல நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பெரும்பங்கு வகிக்கிறது வந்து கார்ப்பரேட் டேக்ஸு, அதாவது நிறுவனங்கள் மீது விதிக்கப்படக்கூடிய வரி. அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ். ஸோ இது ரெண்டும் வந்து டைரக்ட் டேக்ஸஸ் அப்படின்னு வரும். டைரக்ட் டேக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது தான் GST அப்படிங்கிறது ஒன்று. இது தவிர சென்ட்ரல் எக்ஸைஸ், அதாவது மத்திய கலால் வரி அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. இது தவிர கஸ்டம்ஸ் டியூட்டி அப்படின்னு சொல்லி இறக்குமதி பொருட்கள் மீது விதிக்கிற வரி ஒன்று இருக்குது. இது போக சர்சார்ஜு, அப்புறம் செஸ்ஸு, இதெல்லாம் சேர்ந்து அப்படி வசூல் பண்ணுற இந்த விஷயங்கள்லாம் வந்து சேர்ந்து தான் வந்து மத்திய அரசுக்கு வந்து RevenueReceipt அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த RevenueReceipt இருக்கும்போது RevenueExpenditure அப்படிங்கிற இன்னொன்று இருக்குது. ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சரில் எது எதெல்லாம் வரும் அப்படின்னா, ரொக்கமாக அவங்க எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணுவாங்க? மொதல் விஷயம் எம்ப்ளாயீஸோட சேலரி. மத்திய அரசு
அப்படின்னா ரொக்கமாக செலவு பண்ணுறதெல்லாம் RevenueExpenditure அப்படின்னு, ரொக்கம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமாம், ரொக்கம்தான்.
சரி,
ரெவென்யூங்கிறது வந்து ரொக்கம். இந்த விஷயத்தில் வந்து ரொக்க வருவாய், ரொக்க செலவு அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். அந்த ரொக்க செலவில் அப்போ எது எதெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு ஊழியர்களுக்கான சம்பளம், மத்திய அரசு ஊழியர்களுக்கான பென்ஷன், இது தவிர இந்த மாதிரியான, அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறது அப்படின்னா வேறு திட்டங்களுக்கெல்லாம் வந்து அலாட் பண்ணுறாங்க இல்லையா, இந்த மாதிரி ரொக்கமாக எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறாங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சேர்ந்தது வந்து நாம் வந்து RevenueExpenditure அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போது ஒரு பக்கம் வருவாய், ஒரு பக்கம் செலவு, இதனோட பற்றாக்குறை அப்படிங்கிறத நம்ம வந்து ரெவென்யூ டெஃபிசிட்டுன்னு சொல்கிறோம். இப்போது இதையே வந்து ஒரு வீட்டு செலவோட கம்பேர் பண்ணி நம்ம சொல்கிறது அப்படின்னா எதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வீட்டில் வந்து ஒரு வருவாய் அப்படிங்கிறது என்னென்ன இருக்கும்? பொதுவாக நம்ம மாத வருமானம், அது சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் அந்த சம்பளம் வரும். வீட்டில் 2-3 பேர் சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் அந்த சம்பளங்கள்லாம் சேர்ந்து வரும். அந்த சம்பளம் தவிர நமக்கு வேறு என்ன வருவாய் கூடுதலாக இன்னொரு வீடு இருந்ததுன்னா அந்த வீட்டோட வாடகை வருவாய் நமக்கு வரலாம். இது மாதிரியான என்னென்ன வருவாய் இருதோ இதெல்லாம் இருக்குது. அப்புறம் செலவு அப்படிங்கிற வகையில் பார்த்தீங்கன்னா, நாம் ஏற்கனவே சொன்னது தான். நம்ம வந்து வாடகை வீட்டில் குடியிருந்தோம்னா வீட்டுக்கு வாடகை கொடுப்போம். இல்லை வீடு வந்து கடனில் வந்து இஎம்ஐயில் வாங்கியிருந்தோம்னா இஎம்ஐ பே பண்ணுவோம். அதுக்கப்புறம் மளிகை பொருட்கள், பழம், காய்கறி, பால், கேஸு, இந்த மாதிரியான செலவுகள் எல்லாம் வந்து வீட்டு செலவுகளாக இருக்கும். அப்போது நமக்கு ரொக்கமாக எவ்வளோ வருது, ரொக்கமாக எவ்வளோ செலவு பண்ணுறோம், அது ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது வந்து வீட்டுக்கு பற்றாக்குறையாக இருக்கும். ஆனால் பெரும்பாலும் வீட்டுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதில் கொஞ்சம் நம்ம மிச்சம் பண்ணுவோம்.
இங்கே பற்றாக்குறைன்றது சேமிப்பாக இருக்கணும்னு சொல்கிறீங்க.
அதாவது சேமிப்பாக இருக்கும்னா இப்போ நாட்டுக்கும் வீட்டுக்கும் பட்ஜெட் போடுறதுல இதான் வித்தியாசம்.
ஆமாம்.
என்னென்னா, நாட்டுக்கு நம்ம போடும்போது பல விஷயங்கள் அங்கே கூடுதலாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு அப்படிங்கிற போது நம்ம ட்ரெடிஷ்னலாகவே செலவுகளை குறைக்கிறது அப்படிங்கிறதும் வருவாயை பெருக்கிறதும் அப்படின்னும், வருவாயை ஒரு வேளை பெருக்க முடியாட்டி வீட்டை பொறுத்தவரையில் செலவுகளை சுருக்கிறதுன்ற விஷயத்தை பண்ணுவோம். ஆனால் நாட்டுக்கு அப்படி பண்ண முடியாது. ஏன்னா நாட்டுக்கு எதை குறைக்க முடியும்? பென்ஷன் வந்து வருஷம் வருஷம் கூட்டிகிட்டு தான் போகும். எம்ப்ளாயீஸ் எக்ஸ்பெண்டிச்சர் சேலரி வந்து வருஷம் வருஷம் கூட்டிகிட்டு தான் போகும். அது தவிர வருஷம் வருஷம் அவங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டுன்ற மாதிரி எல்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா? அப்படியான பல விஷயங்கள் ஆண்டுக்கு ஆண்டு கூடிக்கிட்டே தானே போகுது. இன்ஃப்ளேஷன்றதே அது தானே மீன் பண்ணுறோம். அதனால் நாட்டு செலவுகளை குறைக்க முடியாது, ஆனால் வீட்டு செலவுகளை நம்ம பார்த்து குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த வகையில் தான் நம்ம நாட்டு பட்ஜெட்டையும் வீட்டு பட்ஜெட்டையும் இந்த RevenueDeficit அப்படிங்கிறதுல வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம்.
சரி, இப்போ RevenueDeficit பார்த்துட்டோம். அடுத்து இந்த ஃபிஸ்கல் டெபிசிட்னு சொல்கிறாங்களே, அது நிதி பற்றாக்குறைன்னு புரிஞ்சுக்கலாமா? சரிதானா?
கட்டாயம் கட்டாயம். அதாவது ஃபிஸ்கல் டெபிசிட்டுங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணுன்னா மொத்த டெபிசிட்டுன்னு எடுத்துக்கலாம். அப்போது RevenueDeficit தவிர அங்கேயே ஒரு பற்றாக்குறை சொன்னீங்க, இங்கே என்ன மொத்த பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா இங்கே வந்து நாம் எடுத்துக்கிறது மொத்த வருவாய் மொத்த செலவு.
ஆ, செலவு.
அப்போ மொத்த வருவாயில் அப்போ கூடுதலாக என்னென்ன என்ன வருவாய் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பல நிறுவனங்கள் பப்ளிக் செக்டார் யூனிட்ஸில் வந்து அரசு முதலீடு செஞ்சுருக்குன்னு சொன்னோம். அந்த இதில் இருந்ததெல்லாம் டெவிடென்ட் அப்படின்னு சொல்லி வருவாய் வரும். ஆனால் அதை வந்து நம்ம ரெவென்யூ ரிசிப்டில் சேர்க்க மாட்டோம். அது வந்து டோட்டல் ரிசிப்டாக தான் வரும். இங்கே கேபிட்டல் ரிசிப்டாக வரும் அது. இது தவிர நம்ம வெளியில் கடன் கொடுத்துருப்போம். அரசு வந்து பல திட்டங்களுக்கு, அதாவது நாம் வந்து இந்தியாவில் பல திட்டங்களுக்கு வெளிநாட்டு நிறுவனங்கள்கிட்ட வந்து கடன் வாங்குற மாதிரி நம்மளை விட சின்ன நாடுகள் சிலதுக்கு நாமளும் கடன் கொடுக்குறோம். உங்களுக்கு தெரியும், கீழே இருக்க சிலோன், இலங்கையில் வந்து பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது அவங்களுக்கு பெரிய அளவில் நம்ம கடன் கொடுத்தோம்.
ஆமாம், நெருக்கடி வந்தபோது இந்தியா பெரிய அளவில் உதவி பண்ணுச்சு. ஆமாம்.
இது மாதிரி பல நம்மை விட வலிமை குறைந்த பல நாடுகளுக்கு நம்ம கடன் கொடுக்குறோம் அப்படிங்கிறது உண்மை. அந்த கடன் தொகை திரும்ப வரலாம், இல்லை அந்த கடன் தொகைக்கான வட்டி வரலாம்.
ம்.
ஸோ அதெல்லாம் எதில் சேரும்னா மொத்த வருவாயில் சேரும். இது மாதிரி பல விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து மொத்த வருவாய் வரும். மொத்த வருவாய் தவிர நாம் இதில் வந்து இன்னும் கூட கடன் வெளியே வாங்கினோம்னா அது எல்லாமும் இதில் சேர்ந்துடும். ஸோ அப்படி வந்து இது மொத்த வருவாய் இருக்கும்.
இப்போ மொத்த செலவுகள் தான்.
மொத்த செலவுகள் அப்படின்னா நாம் ஏற்கனவே வந்து நாமும் கடன் வாங்கியிருக்கோம் இல்லையா, அது உள்நாட்டு கடனாக இருக்கலாம், வெளிநாட்டு கடனாக இருக்கலாம்.
ம்.
அந்த கடனுக்கெல்லாம் வட்டி கொடுக்குறோம்.
ம்.
அந்த வட்டி நமக்கு செலவாக வரும். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த செலவுகள் தவிர கூடுதலாக இந்த மாதிரியான அம்சங்கள்னால ஏற்படக்கூடிய செலவுகள், அது தவிர வந்து நம்ம லாங் டேர்ம் ப்ராஜெக்ட்ஸ் சிலதுக்கெல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சேர்ந்தது வந்து நாட்டோட மொத்த செலவு. அந்த மொத்த வருவாயும் மொத்த செலவும் கம்பேர் பண்ணும்போது கட்டாயம் நமக்கு செலவு தான் கூட இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இதில் வந்து Deficit வருது அப்படிங்கிறதே. அந்த Deficit வந்து ரைட்டா தப்பா அப்படின்னு கேட்டால், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீண்ட கால அடிப்படையில் ஒரு புதிய திட்டங்களுக்கும் எதிர்கால திட்டங்கள் நம்ம வந்து நாட்டோட அடிப்படை கட்டமைப்பு போன்ற விஷயங்களுக்கு வந்து இப்போது கடன் வாங்கி முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பண்ணும்போது அப்போ நம்ம வந்து கடன் வாங்குகிறோம் இல்லையா, அந்த கடன் அடைக்கிறது, இந்த வகையிலெல்லாம் வந்து பெரும்பாலும் நம்ம Deficit அப்படிங்கிறதுக்கு சாத்தியங்கள் அதிகம். அதை தான் வந்து நம்ம வந்து ஃபிஸ்கல் டெபிசிட்னு சொல்கிறோம். இதையே நம்ம வீட்டோட கம்பேர் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து ஒரு வீட்டில் வாடகைக்கு குடியிருக்கோம்னு வச்சுங்களேன். அப்போது வாடகை அமௌண்ட்டை வந்து செலவில் போட்டோம். இப்போது நம்ம வந்து ஒரு கடன் வாங்கி ஒரு மனை வாங்குகிறோம், அப்புறம் அதில் வீடு கட்ட கடன் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு ஹவுசிங் ஃபைனான்ஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ போயிட்டு கடன் வாங்குகிறோம். அந்த கடன் வந்து எப்படி வரும்? நமக்கு செலவாக தான் கணக்கிடணும் இல்லையா வீட்டை பொறுத்தவரையில்.
ஆமாம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு கடன் வாங்குகிறோம், இல்லை ஒரு வீட்டில் டிவி ரிப்பேர் ஆயிடுச்சு, அப்போது டிவிக்கு கடன் வாங்குகிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீண்ட கால அடிப்படையில் ஒரு சொத்தாக உருவாகுதுங்கிறதுனால இதை வந்து Capital expenditure அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நாட்டுக்கு வந்து ஒரு புது திட்டங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறத Capital expenditure, அது செலவு அப்படின்னு சொல்கிறோமோ, அது மாதிரி வீட்டில் வந்து Capital expenditure அப்படின்னா என்னென்னா, புதுசாக ஒரு டிவி வாங்குகிறோம், இல்லை வீட்டுக்கு ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குகிறோம், இல்லை ஒரு வீடே கட்டுறதுக்கு கடன் வாங்குகிறோம். இதெல்லாம் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் தான் வீட்டை பொறுத்தவரையில். பட் Capital expenditure, இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு கடன் வாங்குறது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா அது நீண்ட கால அடிப்படையில் நமக்கு ஒரு சொத்தாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வசதிகளை பெருக்கிறதுக்கு பயன்படுது. இது எப்படி நாம் வீட்டுக்கு பார்க்குறோமோ இதே மாதிரி தான் நாட்டுக்கு பார்க்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் நாட்டுக்கு Capital expenditure பண்ணும்போது வெளியில் கடன் வாங்கி பண்ணலாம், வீட்டுக்கு நம்ம இதை பண்ணுறது அப்படிங்கிறது இப்படி. ஸோ அந்த வகையில் ஒரு நாட்டோட பட்ஜெட்டையும் வீட்டோட பட்ஜெட்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு பட்ஜெட் அப்படிங்க
பட்ஜெட்டும் புரியும், வீட்டு பட்ஜெட்டும் நல்லா புரிஞ்சுக்கலாம்.
அப்படி தான் நான் நம்புகிறேன்.
ஆ.
அது நம்ம நேயர்கள் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கள் இது சம்மந்தமாக இருந்ததுன்னா அதை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
ஆமாம் ஆமாம். உங்கள் வீட்டு பட்ஜெட்டை பற்றியும் பகிர்ந்துக்கோங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் Nithikkarai சந்திரன் கிட்ட கேட்டுக்கோங்க. சரி, இப்போ 2 Deficit பார்த்துட்டோம். அடுத்தது அரசுக்கு முக்கியமாக வரக்கூடிய வருவாயெல்லாம் என்ன, என்ன முக்கிய துறைகள் இருக்குது? அல்லது ஜிடிபின்னு சொல்கிறாங்க, gross domestic product. Gross domestic ப்ராடக்டை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி பார்க்கணும்?
ஆமாம், இப்போது நீங்கள் வருவாய் அப்படிங்கிற போது நாம் ஏற்கனவே சொன்னோம், அதில் வந்து சென்ட்ரல் எக்ஸைஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா. பல நிறுவனங்கள், அதாவது இப்போ கார் உற்பத்தி பண்ணுறோம், இல்லை வேறு ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறோன்னா அதுக்கு
இல்லை, இப்போ எனக்கு குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கும், எனக்கு ஒரு சந்தேகம். நீங்கள் ஏற்கனவே 2 இன்டைரக்ட் டேக்ஸ் சொல்லிட்டீங்க, அதில் GST பார்த்துட்டோம். அது GST இல்லாமல் இது என்ன இந்த டேக்ஸு ஏன் எக்ஸைஸ் டேக்ஸ் என்ன, அது ஏன் அதில் வரல?
அதான் அதுதான் கட்டாயம். பொதுவாக கார் உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு எக்ஸைஸ் டியூட்டி உண்டு. அதே மாதிரி வேறு உற்பத்தி பண்ணுறதுக்கெல்லாம் எக்ஸைஸ் டியூட்டி உண்டு. அந்த மாதிரியான எக்ஸைஸ் டியூட்டியெல்லாம் GSTக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் GSTக்குள்ளே வராத ஒரு எக்ஸைஸ் டியூட்டி அப்படின்னு சில பொருட்களுக்கு இருக்குது. அது எது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெட்ரோலிய பொருட்கள், அதுக்கு வந்து எக்ஸைஸ் டியூட்டி GSTக்குள்ளே போகாது. அதே மாதிரி புகையிலை பொருட்கள், அதுக்கான எக்ஸைஸ் டியூட்டி GSTக்குள்ளே போகாது. இது தவிர மதுபானங்கள், அதாவது மனித பயன்பாட்டுக்கான மதுபான உற்பத்தி அப்படின்னா அதுக்கும் எக்ஸைஸ் டியூட்டி உண்டு, அதுவும் வந்து GSTக்குள்ளே போகாது. இது மூணும் வந்து GSTக்குள்ளே நம்ம கான்ஸ்டியூஷன் GST கொண்டு வந்து அதுக்கான கான்ஸ்டியூஷனல் ஃப்ரேம் ஒர்க் உருவாக்கின போது இந்த மூணுக்குமான விஷயங்களை மட்டும் நாம் GSTக்குள்ளே கொண்டு போகல, மற்ற வரிகள்லாம் GSTக்குள்ளே கொண்டு போயிருக்கோம். அப்போது இந்த மூணு வரியும் வந்து தனியாக தான் வந்து வசூல் பண்ணி அதை அந்தந்த இதில் சேர்ப்பாங்க. இதில் வந்து மதுபானத்துக்கான அந்த உற்பத்தி வரி, அதாவது எக்ஸைஸ் டியூட்டி அப்படிங்கிறது வந்து மாநில அரசுக்கு போகும். ஏன்னா மதுபானம் அது தொடர்பான விஷயங்கள் வந்து மாநில பட்டியலில் இருக்குது. அதனால் அந்தந்த மாநில அரசுகளுக்கு தான் வந்து மதுபானம் சம்பந்தமான வரி போகும். அதனால தான் வந்து இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மது விலக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அது கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா டாஸ்மாக் மூலமாக வர வருவாய் தான் மாநில அரசுக்கு பெரிய வருவாய் அப்படின்லாம் பேசப்படுறதுக்கு காரணம் முக்கியமாக இதுக்கு இந்த மதுபானத்துக்கு மேலே போடுற எக்ஸைஸ் டியூட்டி மாநில அரசுக்கான வருவாய், அதை இழக்க மாநில அரசுகள் விரும்பாதுங்கிறதுக்கான காரணமாக தான் அதை சொல்கிறாங்க. மீதி ரெண்டு இருக்கு இல்லையா, புகையிலை பொருட்கள் மேலே, அது பீடி, சிகரெட்டு, குத்கா, அந்த மாதிரியான பல்வேறு மென்று சாப்பிடக்கூடிய பொருட்கள், அது எல்லாமே வந்து புகையிலை பொருட்கள், அதுக்கு மேலே வரி விதிக்கிறதுக்கான அதிகாரம் வந்து மத்திய அரசுக்கு தான் இருக்குது. அதே மாதிரி பெட்ரோலிய பொருட்கள், இங்கே பெட்ரோலிய பொருட்கள்ன்ற போது பெட்ரோல், டீசல், நேச்சுரல் கேஸ், அப்புறம் விமான எரிபொருள், அது ஒயிட் பெட்ரோல்னு சொல்லுவாங்க, இல்லை ஏவியேஷன் டர்பைன் ஃபியூவல்னு சொல்லுவாங்க. அந்த பொருட்கள் மீதெல்லாம் வந்து வரி விதிக்கிற அதிகாரம் வந்து மத்திய அரசுக்கு தான் உண்டு. அதை தான் வந்து இங்கே நம்ம வந்து சென்ட்ரல் எக்ஸைஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சென்ட்ரல் எக்ஸைஸ் தவிர கஸ்டம்ஸ் டியூட்டி அப்படின்னு ஒன்று வரும் மத்திய அரசோட வருமானம். அது என்ன அப்படின்னா, நம்ம நாட்டில் வந்து பல பொருட்களை இறக்குமதி செய்கிறோம். அந்த இறக்குமதி செய்கிற பொருட்கள் மீது விதிக்கப்பட வரி தான் அந்த customs duty. So customs duty ஏன் GSTக்குள்ளே கொண்டு வரல அப்படின்னு நீங்கள் ஒரு வேளை கேட்கலாம், நானே பதில் சொல்லிடுறேன். பொதுவாக GST அப்படிங்கிறது வந்து பல மாநிலங்கள் பல்வேறு விதமான அளவுகளில் வரி விதிக்கிறாங்க. இது வந்து வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்குள்ளே வந்து முதலீடு செய்கிறவங்களுக்கு குழப்பத்தை உண்டாக்குது. ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது வரிகள், அது ஒவ்வொரு அளவு இருக்குது. அதனால் எந்த ஸ்டேட்டில் எவ்வளோங்கிறதுல குழப்பம் ஏற்படுது அப்படிங்கிறத ஒரு ஒருமித்த லெவலில் நாடு முழுக்க ஒரே மாதிரியான வரி கொண்டு வரணுன்றதுக்காக தான் GST கொண்டு வரப்பட்டது. அப்போது நாட்டுக்குள்ளே விதிக்கப்படுற வரிகள் வந்து GSTக்குள்ளே போயிடுச்சு. பட் இது வந்து இறக்குமதி வரிங்கிறது வந்து வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்குள்ளே வர ப்ராடக்ட்டு, அது மேலே விதிக்கப்படுற வரி அப்படிங்கிறதுனால இதை வந்து GSTக்குள்ளே கொண்டு வரல. அது தனியாக கஸ்டம்ஸ் டியூட்டியாக மத்திய அரசு கண்ட்ரோலில் தான் இன்னும் இருக்குது. அந்த இறக்குமதி வந்து பொருளுக்கு பொருள் மாறுபடும். அதே மாதிரி சில இந்த இறக்குமதி சார்ந்து இன்னொன்று வந்து டம்பிங் டியூட்டின்னு ஒன்று கூட விதிப்பாங்க. அதாவது இந்தியாவில் ஒரு தொழிலை காப்பாற்றணும் அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து சீப்பான உற்பத்தியான பொருட்களை இங்கே எடுத்துகிட்டு வந்து இறக்கும்போது உள்நாட்டு நிறுவனங்களுக்கும் ஏன் விவசாய பொருட்களுக்கு கூட அந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்கிறதுனால அதுக்கு தடுக்கிறதுக்கு சில மாதிரி சிறப்பு வரிகளையும் விதிக்கிறது வந்து மத்திய அரசுக்கிட்ட அதிகாரம் இருக்குது. ஸோ அதனால் அதையெல்லாம் சேர்ந்து தான் வந்து மத்திய அரசுக்கான வருவாய் அப்படிங்கிறது இருக்குது. அது தவிர நீங்கள் கேட்டீங்க செலவுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி, செலவுகள் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பல்வேறு விதமாக, அதாவது பென்ஷனில் தொடங்கி மத்திய அரசு ஊழியர்களோட சம்பளம், அப்புறம் பாதுகாப்பு செலவு, தளவாடங்கள் வாங்குறது, மத்திய அரசு திட்டங்கள், பல்வேறு திட்டங்கள், அப்புறம் ரயில்வே அலாட்மெண்ட்டு, இது தவிர பல திட்டங்கள் வந்து மாநில அரசுகள் செய்யும். அதுக்கு வந்து நிதியில் ஒரு பகுதியாக வந்து மத்திய அரசு கொடுக்கும். அதை சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. அதுக்கான திட்டம், இப்படி பலது வந்து செலவுகளாக இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து மொத்த ஒரு கலவையாக அப்படி தான் வந்து மத்திய அரசோட செலவுகள் அப்படிங்கிறது இருக்குது.
முக்கிய துறைகளும் ஜிடிபி.
கட்டாயம். இன்னும் முக்கிய துறைகள் அப்படின்னா பொதுவாக நம்ம வந்து ப்ராடராக வந்து இந்தியாவை பொறுத்தவரையில் 3 செக்டார் சொல்லுவாங்க. என்னென்ன செக்டார் அப்படின்னா manufacturing sector, service sector, agriculture sector. இந்தியாவை பொறுத்தவரையில் நாம் சொல்கிறதுனா அக்ரிகல்ச்சர் செக்டார் தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். ஏன்னா அதில் தான் அதிகமான மக்கள் ஈடுபடுறது. அதுக்கு அடுத்து மேனுஃபேக்சரிங் செக்டார், சர்வீஸ் செக்டார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கடைசியாக உருவாகி, ஆனால் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து மிகப்பெரிய வருவாய் தரக்கூடிய செக்டாராக இன்றைக்கி இருக்குது. ஸோ இந்த 3 செக்டார்கள் மூலமாக தான் வருவாய் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் வருது. இதையே வந்து இன்னொன்று மாதிரி பிரித்து சொல்லுவாங்க. என்னென்னா ப்ரைமரி செக்டார், செகண்டரி செக்டார்ன்ற வார்த்தைகளை யூஸ் பண்ணி சொல்லுவாங்க. அதில் ப்ரைமரி செக்டார்ன்றது என்ன அப்படின்னா ஒரு நேச்சுரல் ரிசோர்ஸ், இயற்கையான வளங்கள் சார்ந்த விஷயங்கள் தொடர்புள்ள விஷயந்தான் வந்து ப்ரைமரி செக்டார்னு சொல்லுவாங்க. அப்போன்னா அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்டு, அப்புறம் மினரல்ஸு, மைனிங், இந்த மாதிரியான விஷயங்கள் சார்ந்தது ப்ரைமரி செக்டார் அப்படின்னு சொல்லலாம். செகண்டரி செக்டார்ன்றது மேனுஃபேக்சரிங், அதாவது ப்ரைமரி செக்டாரில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அதுக்கு அடுத்த கட்டமாக உற்பத்தி செய்து வர்றது வந்து செகண்டரி செக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராடராக வந்து நம்ம பிரித்து பார்க்கலாம். இது தவிர இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு இந்த பட்ஜெட் சம்மந்தமாகவே. நம்ம இந்த எபிசோடு தாண்டி அடுத்து வரக்கூடிய எபிசோடில் இன்னும் இந்த பட்ஜெட் சம்பந்தமான பல விஷயங்களை விரிவாக பேசலாம். நன்றி, வணக்கம்.